ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஃப்ரூட் மிக்ஸ்டு கஸ்டர்ட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாவே இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு ஒரு அரை லிட்டர் போல் பால் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது வந்து கொஞ்சம் கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஒரு ஸ்பூனில் கஸ்டர்ட் பவுடரில் கொஞ்சோண்டு பாலோ இல்லை தண்ணியோ மிக்ஸ் பண்ணி பால் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கஸ்டர்ட் பவுடரை சேர்த்து இன்னும் ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா கஸ்டர்டு மிக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சி. அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். எந்தெந்த ஃப்ரூட்ஸ் உங்களுக்குலாம் பிடிக்குமோ எல்லா ஃப்ரூட்ஸுமே நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கேன், திராட்சை எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் வந்து கிவி எடுத்திருக்கேன், கொய்யா எடுத்திருக்கேன், ஆப்பிள் எடுத்திருக்கேன், வாழைப்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். இதெல்லாம் தான் நான் இன்றைக்கி வந்து ஃப்ரூட் கஸ்டர்டில் போடுற ஃப்ரூட்ஸு. நான் இது எல்லாமே வந்து தோல் எடுக்க வேண்டியதை தோல் எடுத்துகிட்டு மற்றது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து பால் வந்து கொஞ்சம் ஆற விட்டுருங்க. இது செய்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆறு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பாலை வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. கஸ்டர்ட் பவுட்ரு போட்டு ரெடி பண்ணி தனியாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் இதுக்கு வந்து சப்ஜா விதையோ இல்லை சியா சீட்ஸோ வந்து கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. போட்டுட்டு அப்புறம் அந்த கஸ்டர்ட் மிக்ஸை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்து அதுக்கப்புறம் சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஈவினிங் போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.